ஹாய் ஹலோ வியூவர்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க நான் உங்கள் ஸ்டோரி தமிழ்ச்சி இன்றைக்கி நம்ம என்ன ஸ்டோரி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு அழகான மனதை தொட்ட ஒரு ஒரு கண்ணீர் கலந்த கதை வந்து நம்ம இன்றைக்கி பார்க்கலாம் நம்ம வீடியோவை இப்போ நம்ம ஃபுல்லாக பாருங்கள் நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க லைக் பண்ணுங்கள் ஸ்டோரி பிடிச்சிருந்தேன்னா கமெண்ட் பண்ணிடுங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உடனே உடனே வந்து ஷோவாகும் இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க பூட்டிய கிரெல்லிக்கு அப்பால் ஒரு பெரியவர் கசங்கிய சாதாரண வேட்டி சட்டை முகத்தில் கருப்பும் வெள்ளையுமாக மண்டிய ரோமக்காடு நீண்ட பயணத்தால் கலைத்த முகம் என கையில் நகைக்கடை விளம்பரத்துடன் இருந்த ரெக்ஸின் பையுடன் நின்றிருந்தார் அவர் கையில் இருந்த சீட்டை பார்த்தார் ஆனந்த் நம்பர் எட்டு யோகானந்தம் நகர் ஆமாம் இதுதான் நான் தான் ஆனந்த் நீங்க என்ன வேணும் அவர் வறண்ட உதடுகளை நாவால் ஈரப்படுத்தி கொண்டார் நான் உங்க அப்பாவுடன் நண்பன் காரைக்கால்ல இருந்து வர்றேன் உங்க அப்பா லெட்டர் கொடுத்து அனுப்பியிருக்கார் பெரியவர் பை பைஜிப்பை திறந்து ஒரு கடிதத்தை எடுத்து நீட்டினார் வாங்கி பார்த்த ஆனந்த் அப்பாவா என்று வினவியபடி கடிதத்தை படித்தான் அதில் அன்புள்ள ஆனந்துக்கு அப்பா எழுதுவது ஆசீர்வாதம் கடிதம் கொண்டும் வரும் ராமசாமி என் நண்பன் ரொம்ப கஷ்டம் ஜீவனம் இவரது ஒரே பிள்ளை சமீபத்தில் விபத்தில் இறந்துவிட்டான் விபத்துக்கான இழப்பீடு கிடைத்தால் ராமசாமியும் அவர் மனைவியும் வாழ ஓரளவு உதவியாக இருக்கும் விபத்து சம்பந்தமான போலீஸ் விசாரணை விபத்து ஏற்படுத்திய டிராவல்ஸ் வேன் உரிமையாளர் தர ஒப்புக்கொண்ட இழப்பீடு போன்ற சகல விவகாரங்களையும் சேகரித்து அவரிடம் கொடுத்து அனுப்பியிருக்கிறேன் சென்னையில் தலைமை அலுவலகத்தில் தருவார்களாம் சென்னைக்கு அவருக்கும் புதிது நீ கொஞ்சம் அவருக்கு உதவி செய்தால் நல்லது செய்வாய் என்று நம்புகிறேன் மற்றபடி உடம்பை பார்த்துக்கொள் பொங்கலுக்கு கண்டிப்பாக ஊருக்கு வர வேண்டும் உன் அப்பா பரமேஸ்வரன் என்று எழுதப்பட்டிருந்தது அவன் முகத்தையே பார்த்து கொண்டு நின்றார் ராமசாமி ஒரு வினாடி யோசித்தவன் சட்டென சாவி எடுத்து வந்து கேட்டை திறந்தான் வாங்க சார் உட்காருங்க என்றவன் டம்ளரில் தண்ணீர் கொண்டு வந்து கொடுத்தான் தயங்கியபடி உள்ளே வந்த ராமசாமி தண்ணீரை வாங்கி பருகினார் சாப்பிட்டிங்களா இல்ல வழியில் ரெண்டு வாழைப்பழம் சாப்பிட்டேன் பஸ் லேட்டு காலையில் காரைக்காலிலே கிளம்பினா சாயங்காலம் மெட்ராஸ் போயிடலாம்னு உங்கள் அப்பா சொன்னார் பஸ் பிரேக் டவுன் ஆயிடுச்சு அதான் அகா இவ்வளோ ஆயிடுச்சு இவ்வளோ லேட்டா வந்தேன் என்று பதில் கூறினார் அதனால் என்ன பரவாயில்லை ஃப்ரிட்ஜை திறந்து பார்த்தான் ஆனந்த் தோசை மாவு இருந்தது நான்கு தோசை சுட்டு மிளகாய் பொடி எண்ணெய் தண்ணீர் கொண்டு வந்து டேபிள் மேல் வைத்தான் சாப்பிடுங்க இதோ வர்றேன் என்றவன் வாசல் பக்கம் மொபைலுடன் போனான் திரும்பி வந்தபோது சாப்பிட்டு முடித்து கை நிறைய பேப்பர்களுடன் காத்திருந்தார் ராமசாமி சொல்லுங்க என்ன நடந்தது என்று அவர் எதிரில் அமர்ந்து பேப்பர்களை வாங்கி பார்த்தான் நம்ம வீடியோக்கு இடையில் ஒரு சின்ன இன்ஃபர்மேஷனுங்க அது என்ன அப்படின்னா திஸ் வீடியோ ஸ்பான்சர்ட் பை பைமோட் ஷாப்பிங் ஆப் பைமோட் இ ஷாப்பிங் அப்ளிகேஷன் இஸ் ஒன் ஆஃப் த ஆன்லைன் ஷாப்பிங் ஆப் நவ் அவைலபிள் ஆன் பிளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோர் பை மோட் இ ஷாப்பிங் நம்ம இந்த ஆப்போட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கீழே கொடுத்துருக்கேன் செக் பண்ணி பார்த்துக்கோங்க இந்த ஆப் வந்து ப்ளே ஸ்டோர்லேயும் அவைலபிளாக இருக்குங்க அதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க பையனின் ஃபோட்டோ இருந்தது இருபத்தி ரெண்டு வயதில் அழகாக பதவிசாக இருந்தான் பையன் ஆனந்துக்கு கண்கள் கலங்கின முகத்தை துடைத்து கொண்டார் ராமசாமி இவனுக்கு முன்னாலே பிறந்த நாலஞ்சு பேரும் சின்ன வயசுலையே போய் சேர்ந்துட்டாங்க இவன் தான் தங்கினான் மகேஷ்னு பேர் கஷ்டப்பட்டு படிக்க வச்சேன் பொறுப்பான பிள்ளை ஸ்காலர்ஷிப்லேயே பிஇ முடிச்சான் வேலை கிடைச்சிட்டா நம்ம கஷ்டம் தீந்துடும்னு வாய்க்கு வாய் சொல்வான் வேலையும் கிடச்சது என்னையும் என் மனைவியையும் நிற்க வச்சு நமஸ்காரம் செய்துட்டு மெட்ராஸ் கிளம்பினான் பஸ் ஸ்டாண்டு போக ரோடு கிராஸ் செய்கிறப்போ வேகமாக வந்த ட்ராவல்ஸ் வேன் மோதி ஸ்பாட்லேயே மேல் துண்டால் முகத்தையே மூடி குலுங்கினார் ராமசாமி பேசாமல் அவரையே பார்த்தான் ஆனந்த் அவராகவே தொடர்ந்தார் அந்த வெயின் சொந்தக்காரர் நஷ்டஈடு தர ஒத்துக்கிட்டார் முதல்லையே அதை வாங்கவே மனசு ஒத்துக்கல பிள்ளையே பறிக்கொடுத்துட்டு அந்த பணத்திலேயே சாப்பிட்றதான்னு வெறுப்பா இருந்தது உங்க அப்பா தான் எனக்கு ஆறுதல் சொல்லி வாங்கிக்க சொல்லி வற்புறுத்தினார் எனக்கு நிரந்தரமா ஒரு வேலையும் கிடையாது என் மனைவி ஏற்கனவே நோயாளி பிள்ளை போன துக்கத்திலேயே படுத்த படுக்கையாயிட்டா எங்களை பகவான் அழைச்சிக்கிற வரை சாப்பிட்றது சாப்பிட்டு தானே தொலைக்கணும் அதனாலே கடைசியாக நஷ்டஈடு வாங்கிக்க சம்மதிச்சிட்டேன் உங்கள் அப்பா தான் எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சு இங்கே அனுப்பி வச்சாரு என் பிள்ளை உங்களுக்கு உதவி செய்வார்னு லெட்டர் கொடுத்து அனுப்புனார் செய்கிறேன் கண்டிப்பாக உதவி செய்கிறேன் என்று எழுந்தவன் அவர் படுக்க பாயும் தலையனையும் கொடுத்தான் மறுநாள் காலையில் காஃபி போட்டு அவருக்கு கொடுத்து தானும் குடித்து குளித்துவிட்டு வந்தான் அவரும் குளித்துவிட்டு வர இருவருமாக பைக்கில் கிளம்பினர் இங்கே நுங்கம்பாக்கம்னு இருக்காமே அங்கேதான் ஹெட் ஆஃபீஸ் இருக்காம் நுங்கம்பாக்கம் பக்கம்தான் நான் கூட வந்து செஞ்சு தர்றேன் வழியில் ஓட்டலில் டிஃபனை முடித்து ட்ராவல் ஆஃபீஸில் வந்தனர் ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடித்து செக்கைக்கு வர மதியானம் ஆகிவிட்டது ரொம்ப நன்றிப்பா எனக்காக ரொம்ப சிரமப்பட்டுட்டே நான் இப்படியே ஊருக்கு கிளம்புறேன் இப்போ பஸ் பிடிச்சா ராத்திரிக்குள்ளே காரைக்கால் போயிடலாம் என் மனைவி தனியாக இருக்கா துணைக்கு ஆள் இல்லை நானே பஸ் விடுறேன் வாங்க என்றவன் ஓட்டலுக்கு அழைத்து போய் அவர் மறுத்தும் கேட்காமல் சாப்பிட வைத்து தானும் சாப்பிட்டான் கோயம்பேடு வரை பைக்கில் அழைக்கி அழைத்து சென்று காரைக்கால் பஸ்ஸில் ஏற்றிவிட்டான் டிக்கெட் வாங்க என்று ஐநூறு ரூபாய் பிடிவாதமாக அவர் சட்டை பையில் திணித்தான் ஒரு நிமிஷம் என்று போனவன் ஒரு பிளாஸ்டிக் பையுடன் வந்தான் ஊர் போய் சேர எத்தனை நேரம் ஆகுமோ வழியிலேயே சாப்பிட்டுக்கோங்க என்று டிஃபன் பொட்டலம் தண்ணீர் பாட்டில் அடங்கிய பையை அவரிடம் கொடுத்தான் அவர் நெகிழ்ந்தார் என்னாலே உனக்கு ரொம்ப சிரமம் பா லீவு வேற போட்டுட்டு எனக்காக அலைஞ்சிருக்கே ஊருக்கு போனது முதல் வேலையாக உங்கள் அப்பாவை பார்த்து நன்றி சொல்லணும் ராமசாமி உணர்ச்சி வசப்பட்டு பேசிக்கொண்டே போக அமைதியாக அவர் பக்கத்தில் அமர்ந்தான் ஆனந்த் ஒரு விஷயம் சார் நீங்க தேடி வந்த ஆனந்த் நான் இல்லை ராமசாமி திருக்கிட்டார் என்னப்பா சொல்கிற ஆமாம் நீங்கள் அட்ரஸ் தப்பாக வந்துட்டீங்க நான் இருக்கிறது யோகானந்தம் நகர் எக்ஸ்டென்ஷன் நீங்கள் மெயின் யோகானந்தம் நகர் போயிருக்கணும் அது கிட்டத்தட்ட ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது ராமசாமிக்கு வியர்த்தது அடடா தப்பு செய்துட்டேனே ரொம்ப ரொம்ப சாரிப்பா நீ தான் வந்த உடனேயே சொல்லியிருக்கலாம் இல்லையா அனாவசியமாக எதுக்கு எனக்காக மெனக்கெட்டு அவரை தடுத்தான் ஆனந்த் நீங்கள் வந்தது ராத்திரி பத்தரை மணிக்கு மெட்ராஸில் இருக்கிறவங்களுக்கே இங்கே அட்ரஸ் தேடி கண்டுபிடிக்கிறது கஷ்டம் நீங்கள் மெட்ராஸுக்கு புதுசு வேறு அதுலேயும் நீங்கள் வந்த காரியத்தை பற்றி தெரிஞ்சதுலேயே எனக்கு மனசு சங்கடமாக போயிடுச்சு அதான் உங்களை சாப்பிட சொல்லிட்டு லெட்டர்லேயே இருந்த நம்பருக்கு கால் போட்டு பேசினேன் நீங்கள் அட்ரஸ் மாறி வந்த விஷயம் கேட்டு உங்கள் நண்பர் அதான் அந்த ஆனந்தோட அப்பா ரொம்பவே வருத்தப்பட்டார் அவர்கிட்ட அவர் பிள்ளையோட நம்பர் கேட்டு வாங்கி பேசிட்டு பொழுது விடிஞ்சதும் ஒரு ஆட்டோ விலை உங்களை அனுப்பி வைக்கலாம்னு இருந்தேன் ஆனா மொபைல் ஃபோனில் பேசினது ஆனந்தோட மனைவி அவர் ஆஃபீஸ் விஷயமா டில்லி போயிருக்காராம் வர ஒரு வாரம் ஆகுமாம் அப்பதான் முடிவு செஞ்சேன் நேரடியாக நானே உங்களுக்கு உதவி செய்திடலாம்னு என்ன ஆனந்த்னா என்ன சார் நஷ்ட ஈடு உங்களுக்கு கிடைக்க நான் உதவி செய் செய்ய இருந்திருக்கேன் இல்லையா நிம்மதி என் மனசுல மனசில் இருக்கு அது போதும் சார் டிரைவரும் கண்டக்டரும் பஸ்ஸில் ஏற எழுந்தான் ஆனந்த் அவன் கைகளை பற்றி கண்ணில் ஒற்றிக்கொண்டார் ராமசாமி அவன் உள்ளங்களை ராமசாமியின் கண்ணீரால் நனைந்தது நல்லா இருப்பா நல்லா இரு வேற என்ன சொல்றது பதினைந்து வருடங்களுக்கு முன் செத்துப்போன தன் அப்பாவை நினைத்து கொண்டான் அப்பா நீங்க இப்போ உயிரோடு இருந்து இது மாதிரி லெட்டர் கொடுத்து அனுப்பியிருந்தாலும் கண்டிப்பா உதவி செஞ்சிருப்பேன் என் வளர்ச்சியை பார்க்காமலேயே போயிட்டீங்களே யாரோ ஒருத்தருக்கு பிள்ளையா இருந்து அவர் நண்பருக்கு உதவி செய்திருக்கேன் அப்பா உங்களுக்கு திருப்திதானே கனத்த மனதுடன் பஸ்ஸை விட்டு இறங்கினான் ஆனந்த் நம்ம ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல்லைக்கானையும் க்ளிக் பண்ணிடுங்க அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடனே வந்து ஷோ ஆகும் இதே மாதிரி நம்ம சேனலில் நிறைய ஸ்டோரிஸ் வந்து நான் போட்டிருக்கேங்க மற மறக்காம நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க